ஹாய், என்ன எனக்கு தனியாக வந்திருக்கா, என்ன விசேஷம் அப்படின்னு நினச்சிங்களா? தனியாக தான் வந்திருக்கேன். இன்றைக்கி என்னதுன்னா, நாளைக்கு தினேஷோட பர்த்டே. ஸோ அதனால இன்றைக்கி அவனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. என்ன இருந்தாலும் அவன் அவன் எனக்கு எப்படி நைன்த்து பர்த்டே லவ் பண்ண நாள்லேருந்து அது வரையும் நைன்த்து பர்த்டே அப்படின்னு வருதோ அது மாதிரி அவன் நைன் கிஃப்ட் கொடுத்தான். ஆனால் அந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியல. ஏன்னா அவனால் ஏதாவது பண்ண முடியும். ஏன்னா அவங்கக்கிட்ட கார் இருக்குது, அவங்க போயிட்டு வருவாங்க, ஆஃபீஸ் தான், எனக்கு எதுவும் தெரியாமல் கூட பண்ணலாம். ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு இங்கே இருக்க பக்கத்துலேயே ஒரு கடைனா சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வெறும் வெஜிடபிள்ஸு தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் ஐட்டம் எதுவும் கிடைக்காது. ஏதோ நம்ம கிடைக்கும் வச்சு எடுத்துப்போம். மற்றபடி நார்மலாக அவன் கிஃப்ட்டு மாதிரி கொடுக்கறது அளவுக்கு அங்கே எதுவும் இல்லை. சரி, அப்படி தேடிட்டே இருந்தேன், இங்கேயே சரி வாக்கபிளில் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. அது போனோன்னா அதுக்கு ரொம்ப தூரம் போகணும். கா என்னும் சரி கா அவன் கூட காரில் போயிருக்கேன், இங்கே தானே இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நடந்து போகிறேன் நடந்து போகிறேன் நடந்து போகிறேன், அது ரொம்ப தூரம் போகுது. ஒரு அளவுக்கு மேலே என்னால் நடக்க முடியல. அதுவும் இங்கே இருக்க அடிக்கிற வெயிலில் என்னால் தாங்க முடியல. சரி, இவ்வளோ தூரம் போய் அதுக்கப்புறம் ரிட்டன் நான் வேறு எங்கேயாவது ரூட் மாதிரி போயிட்டேன்னா வைஃபை இருந்தால் தான் என்னால் நெட்டு பார்த்து போக முடியும். வைஃபையும் நாங்கள் வெளியே போயிட்டதுக்கப்புறம் வைஃபை கிடைக்காது. சரி, என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் தான் அந்த சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலேயே ஒரு கடை இருந்தது. பார்த்தா ஸ்டூடியோ. சரி, ஆனால் இது ஒரு கிரிஞ்சாக தான் இருக்கும். நார்மலாக ஒரு கப்பில் கிஃப்ட்டு மாதிரி கொடுக்கறது தான், ஃபோட்டோ வச்சு. நான் என்ன எதிர்பார்த்து நான் நினச்சேன்னா, நாங்கள் லவ் பண்ண ஃபோட்டோ, அதுக்கப்புறமா சரி லவ் பண்ண ஃபோட்டோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ண ஃபோட்டோ வந் இருக்குது, அவன் கொடுத்துட்டான். அதே கொடுத்தா அது எப்படி நல்லா இருக்காதுல்ல. அதனால சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஹனிமூனுக்கு போன ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு, அது நல்லா இருந்தது. சரி அதை கொடுத்துட்டு அதை அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனோட பிறந்த குழந்த ஃபோட்டோ இருக்குது. எப்படியோ அந்த அப்போ அந்த நேரத்துக்கு கொ பிறந்த குழந்த ஃபோட்டோ எடுத்துருக்க மாட்டாங்க, எப்படியோ தவழுற ஃபோட்டோ இல்லை ஒரு வயசு அப்படியாவது இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா அவன் வந்து அப்படிலாம் இல்லை. அப்போ தான் சரி ஏதோ அவங்க அம்மா அப்பா தூக்கி வச்சிருந்த ஃபோட்டோ இருந்தது. நான் என்ன நினச்சேன்னா, என் ஃபோட்டோ, என் நாங்கள் ரெண்டு பேர் உள்ள ஃபோட்டோவும் அதுக்கப்புறம் அவனோட ஃபோட்டோவும் இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் அவனோடது குட்டி வயசு ஃபோட்டோ இல்லை, எடுக்கலை அப்படின்ட்டாங்க அவங்க அம்மா அப்பா. ஸோ அதான் என் அத்தை. அதனால ஓகே இப்படி நம்ம பண்ணி வைப்போம், நம்மளோட ஃபோட்டோ இருக்கட்டும் அவங்களோட ஃபோட்டோ அவந்து இருக்கட்டும். ஏன்னா அவன் அந்த குட்டி வயசு ஃபோட்டோ அவன் ஃப்ரேமோ இல்லை எதுவுமே இல்லை, நார்மலாக ஏதோ ஃபோட்டோஸ் தான் இருந்தது. ஆனால் ஃப்ரேம் மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருந்தான். அப்போவே லவ் பண்ணும்போதே சொன்னான். சரி இப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சு, சரி இந்த கிஃப்ட்டு கொடுப்போம். ஏன்னா போன வருஷம் நான் வந்து வருஷம் வருஷம் கிஃப்ட்டு ஏதாவது ஒன்று கொடுப்பேன். போன வருஷம் நானே வீட்டில் கேக் பண்ணேன்.
நல்லா இருக்கா டாடி? டேஸ்டா இருக்கா டாடி?
சொல்லுங்க டாடி.
நாசமா போனவள அல்வாவை கூட உங்க அம்மா மாதிரி பண்ணிருக்கே.
சரி இந்த வருஷம் கேக்கு தான். அதுவே நேற்று சொல்லியிருந்தா, நீ எப்படியோ கேக் பண்ணுவ கேக் பண்ணுவேன்னு. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு நான் ரெண்டு வாரம் எப்படி அது கேக் பண்ணணும் அப்படின்றத மறந்து போச்சு. எப்போவுமே நான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன் கேக்கை. ஏதாவது கேக்கு இது பண்ணுறோம் அப்படின்னா, எ இல்லை ஏதாவது டிஷ் பண்ணுறோம் யூடியூப் பார்த்து பண்ணுறோன்னா நான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். இந்த போன வாட்டி பார்த்தா பண்ணேன், நல்லா தான் வந்துச்சு, நல்லா வரலன்னு இல்லை, வந்துச்சு. அதை நான் சேவ் பண்ணாம விட்டுட்டேன். இந்த வாட்டி சரி போன வாரமும் என்னமோ பார்க்குறேன், சரி பண்ணலாம் இந்த மாதிரி நம்ம இதோட நல்லா பண்ணலாம் அப்படின்னு அது பார்க்குறேன். ஐயோ நம்ம பார்த்த வீடியோ காணுமே, நம்ம பார்த்த வீடியோ இல்லையே அப்படின்னு. ஏன்னா என்கிட்ட ஓவன் இல்லை, அதுக்கப்புறமா பீட்டர் இல்லை. ஸோ இது இல்லாமல் ஒரு கேக் பண்ணுறது தான் நான் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து போன வருஷம் பண்ணேன். ஆனால் இந்த இப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு அப்புறம் ரெண்டு வாரம் அதை தேடி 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 பார்க்கும்போது தான் எனக்கு நான் சிக்கிச்சு, இது இந்த வீடியோ தான் பார்த்தோம் அப்படின்னு. சரி அந்த வீடியோ எப்படியாவது நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும்னு சேவ் பண்ணி வச்சாச்சு. அதுதான் பண்ண போகிறேன். சரி கிஃப்ட்டு கப்பில் நம்ம வச்சு வீடியோ எடுக்கலான்னா அங்கே ஸ்டூடியோவில் வீடியோ எடுக்கக்கூடாதான். ஸோ அதனால நான் வீடியோ எடுக்கலை, ஃபோன் எடுத்துகிட்டு வரல. அவங்களே பே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கிஃப்ட்டு தான் நான் பண்ணேன். நான் எது எதிர்பார்த்தது என்னென்னா, இவனோட சின்ன வயசு உள்ள ஃபோட்டோ, அவன் சின்ன வயசு ஃபோட்டோ எப்படியோ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு நம் நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள அந்த ஃபோட்டோ வச்சா அது இன்னும் கொஞ்சம் நல்லா மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அந்த சின்ன வயசு ஃபோட்டோ இல்லைல்ல. சரி இது கொஞ்சம் இதாக இருக்கும். இவ இந்த குட்டி வயசு உள்ள ஃபோட்டோ, இவனோட குட்டி வயசு உள்ள ஃபோட்டோ இருக்கு இல்லையா, இது வந்து என்ன சொல்ல வந்தேன்,
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஆ இது வந்து ஃப்ரேம் இல்லை. அவங்க வீட்லேயே சின்ன வயசுலேருந்து பண்ணதில்லை, அவன் பண்ணவே இல்லை. அந்த சின்ன வயசு ஃபோட்டோ இல்லவே இல்லை, இந்த மாதிரி ஃப்ரேம் இல்லை. சரி இது கொஞ்சம் நல்லா இருக்கும், அவன் கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆமாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நைன் கிஃப்ட் என்னால் பண்ண முடியல, என்ன பண்ணுறதும் தெரியல. ஐயோ நான் பார்த்தேன் வள வளன்னு அஞ்சு நிமிஷம் வரையும் பேசிட்டேன். உங்களுக்கும் போர் அடிச்சேன், ஸ்கிப்லாம் பண்ணாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். தினேஷ்க்கு நாளைக்கு பர்த்டே வருது. ஸோ அவனுக்கு வந்து நல்லா விஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் பண்ணுற கேக்கு, அப்புறம் நான் சார் இது ஒரே ஒரு கிஃப்ட்டு தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி நைன் கிஃப்ட் என்னால் பண்ண முடியல. சரி நான் நினச்சேன், சரி அவனோட வயசு வந்து இருபத்தொம்போதாவது, நம்ம வந்து அந்த இருபத்தொம்போது டிஷ் ஏதாவது பண்ணலாமான்ட்டு. நமக்கே ஏடா கூடமாக தான் வரும். இதில் இருபத்தொம்போது டிஷ்ஷும் பண்ணிவிட்டு வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் தான், கூட யாரோ ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம செய்கிறத அப்படி இப்படியே சாப்பிட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பேர் தான், நாங்கள் ரெண்டு பேர் தான், அவ்வளோவா நாங்கள் சாப்பிட மாட்டோம். பார்க்க தான் பெரிய இதாக இருக்குமே தவிர மற்றபடி கொட்டியோண்டு வயிறு தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம்.
ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க.
இதுவும் பண்ணிவிட்டு அப்புறமா நான் சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா இருந்தால் தானே சாப்பிட முடியும்.
சரி, எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க்கு, அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய செஃப்பு கிடையாது நான். சரி, அவனுக்கு பிடிச்சது அதாவது அந்த உண்ணி அப்பம், குழி பணியாரம் அதெல்லாம் அவனுக்கு பிடிக்கும். ஸோ சரி அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி பண்ணி வைப்போம். நாளைக்கு நாளைக்கு சாட்டர்டே, லீவ்லாம் கிடையாது. ஸ்கூல் சி ஸ்கூலுங்கிற பாருங்க, ஆஃபீஸ் தான். காலையில் கிளம்பி போயிட்டு நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு தான், எட்டு எட்டு மணிக்கு எட்டரைக்கு தான் வருவாங்களே. என்ன பண்ண முடியும்? நம்ம இருபத்தேழு டிஷ்ஷு வச்சாலோ இல்லை ஏழு, அவன் பிறந்தது ஏழாவது மாதம், ஏழாவது மாதம்னா ஜூலை மாதம் செவன்த்து வருது, பிறந்தது அஞ்சாவது நாள். சரி, இதை வச்சு ஏதாவது டிஷ் பண்ணலாம் அப்படின்னா சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம் மாதிரி இருக்குது. சரி, இது தேவையில்லாமல் இவ்வளோ இதாக இருக்கணுமா? ஒரு வேளை நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? இதுக்கும் திட்டுவானே, திட்ட மாட்டான். ஆனால் நமக்கும் ஒன்று இருக்கும்ல, ஐயோ நல்லா நல்லா இருந்திருந்தால் கொஞ்சம் சாப்பிட்ருப்பான் அப்படின்னு தோணலை. சரி, அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய எக்ஸ்பெக்ட்லாம் ஆகலை. சரி, நம்ம அடுத்த வருஷம் பார்த்துப்போம், ஏன்னா இப்போவே செஞ்சு செஞ்சு பார்த்து அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அதனால் இப்போ இப்போ வந்து ஒரே ஒரு கிஃப்ட்டு தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரே ஒரு கிஃப்ட்டு தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கேக் பண்ணலான்ட்டு.
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to D D atrocities. ஒரு ஆட்டின்னு வரல, நைட்டு வரும்னு நினைக்கிறேன். ஹாய், வந்தாச்சு. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் லேட்டுனா ரொம்பவே லேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். மணி இப்போது நாலு மணி ஆயிடுச்சு. ஓ my God. ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் தான் பார்த்து எல்லாமே இதை பண்ணிகிட்டு இருந்தேன். இதோ இவங்க சொன்ன இந்த மிக்சர், அந்த ஒரு லிக்விட் இருக்குமா, அந்த எக்கெல்லாம் போட்டு அந்த லிக்விடை அரைச்சி வச்சுட்டேன்.
இப்போ அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் கூட.
என்கிட்ட பிளெண்டர் அது இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், மிக்சியில் தான் போட்டு அரைச்சிருக்கேன். நான் ஏதாவது தப்பாக ஏதாவது பண்ணியிருந்தேன்னா என்கிட்ட சொல்லுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கேக்குக்கு இன்னும் இது இந்த மாதிரி பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணுங்கள், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஒரு நானே ஒரு நாலஞ்சு யூடியூப் பார்த்து தான் நானே பண்ணேன். என் ஃபஸ்ட் டைம் பண்ணது அது எங்கே போச்சுன்னே தெரியல, இன்னும் கிடைக்கவே மாட்டேங்குது. சரி ஓகே, இதில் இருக்கிறது பண்ணிப்போம் அப்படின்ட்டு தான் நான் அதில் பண்ணுறேன். போன வாட்டி வெண்ணிலா கேக் தான் பண்ணேன். சரி, இந்த வாட்டி கொஞ்சம் சாக்கோ பவுட்ரு போட்டு சாக்லேட் கேக் மாதிரி பண்ணுவோன்ட்டு சாக்கோ பவுட்ரு வாங்கியிருக்கேன், கேட்பரி. சரி ஓகே, இதுக்குள்ளே வருவோம். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா சொல்லுங்கள் கொஞ்சம். ஓகே, எந்த பார்த்து பண்ணாதீங்க, டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுக்க சொன்னாங்க. ஸோ என்கிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லை, இதுதான் எனக்கு இருக்கிற கப்பு.
நீர் என் பக்கம் இருக்கும் வரை என்னை கொல்லும் ஆண்மகன் இன்னும் பிறக்கவில்லை மாமா.
நான் இதுக்கு ஒரு கப்பு, ஐயையோ வரமாட்டேங்குது. சி, அவன் தானே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பான்.
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா.
இதில் வந்து மைதா மாவு, அதுக்கப்புறமா சாக்லேட் பவுட்ரு, அப்புறமா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு இது போட்டு இது கிண்டு சொன்னாங்க. ஆனால் ஜலிக்கிறது அந்த ஜலிக்கரண்டி இல்லை என்கிட்ட, ஜலிக்கிறதுக்கு பவுட்ரு இல் அந்த ஏதோ ஜலிக்கிறதுக்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்களே அது என்கிட்ட இல்லை. ஸோ நான் இப்படி தான் பண்ணுறேன். கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் செய்கிறேன்.
எங்கிட்டு காப்பாத்துறது? அதெல்லாம் பார்டர் தாண்டியாச்சு.
இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் பண்ண சொல்லியிருக்காங்க. கட்டிகள் இல்லாமல் பண்ணி விட்டேன். இந்த இதை போட்டுட்டு தம் பண்ணுறதுக்காக இதை வச்சாச்சு. மேலே அந்த பெல்ட், குக்கருக்கு மேலே இருக்க பெல்ட்டும் அதுக்கு விசிலும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு forty to thirty five to forty five மினிட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபார்ட்டி மினிட்ஸ் வரையும் வெயிட் பண்ணுவோம்.
A few moments later.
இப்படி இருக்கு. அது சாக்லேட் போட்டனால எப்படி இருக்கோ. ஏய் வந்துடுச்சு வந்துடுச்சு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
இதில் வந்து ஏதோ ஐயோ என்னமோ சொன்னாங்களே, தண்ணி, அது சாக் அவன் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பான். அந்த சர்க்கரை, அந்த சர்க்கரை ஊ ஊறணுமா. ஸோ சுடு தண்ணியை வச்சு சூடு பண்ணிட்டு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை வந்து நம்ம எடுத்துக்கணும். இருங்க எடுப்போம். நான் மெத்தட் இப்படி தான் போட்டேன். ஸோ உங்கள் இது கரெக்டா அப்படின்றத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அவன் வந்துட்டான் காய்ஸ். ச்சே, ஓ செஞ்சிட்ருக்கும் போது வந்துட்டான். டெக்கரேஷன் தான் வைக்கணும், அதுக்குள்ளே வந்துட்டான் ஆஃபீஸ்லேருந்து. இன்னைக்கு லேட்டாகும்னு சொன்னான். ஏதோ நான் பண்ணுறேன்னு அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. நைட் அவனை சீக்கிரமாக தூங்கி வச்சுட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் அது ஏதாவது ஸ்ட்ராபெரி இல்லைன்னா ஏதாவது போட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். அது அப்படியே தெரியாமல் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கு. எப்படியோ அவன் நினச்சிருப்பான் இவ ஏதாவது கேக் பண்ணுவா இல்லை ஏதாவது பண்ணுவான்னு. ஆனால் அவனுக்கு தெரியாமல் பண்ணால் அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஸோ அப்புறம் பார்க்கலாம்.
நீ ஏன்டா குறுக்க வந்த?
இங்கே எதுக்கு சீக்கிரமாக வந்து மல்லாக்கா படுத்து டிவியை போட்டு பார்த்துட்ருக்க?
என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கேன்? மல்லாக்கப்படுத்து
எதுக்கு இப்படி வந்து சீக்கிரமாக வந்திருக்க? என்னை ஒரு வாட்டி கூட சர்ப்ரைஸ் பண்ண விடவே மாட்டியா?
எதுக்குடி சர்ப்ரைஸ் பண்ணணும்?
நீ எப்பவுமே லேட்டாக வருவீ. உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நான் பான் போட்டுட்டு இருந்தா எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு சீக்கிரம் வந்திருக்கியா?
ஏண்டி புருஷன் சீக்கிரமா ஒரு பொண்டாட்டியை பார்க்கலான்னு வந்தது ஒரு குத்தமாடி.
பொண்டாட்டியை பார்க்க வந்து எனக்கு கொத்தெல்லாம் எதுவும் இல்லை, சர்ப்ரைஸ் பண்ண முடியலையே அப்படின்றது தான் நான் செஞ்சு.
என்ன நீ எடுத்துட்டு வா எப்பவும் போல ஆ அப்படின்னு நான் ரியாக்ஷன் கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
இன்னைக்கு நீ ஆன் பண்ணக்கூடாது, நாளைக்கு தான் நீ ஆன
நாளைக்கு பண்ணுமா நீ? நாளைக்கு என் பர்ஃபார்மன்ஸை மட்டும் பாரு நீ.
இப்படிதாங்க ரெண்டு பேர் வீட்டில் இருக்கிறதுனால இதில் நான் ரூமில் கூட என்னால் பண்ண முடியாது.
எங்க கேங்குக்கே சர்ப்ரைஸ் வராது.
ஒரே ரூமு என்னால் எதுவும்.
ஏன் பாத்ரூம் உனக்காக இருக்குல்ல, அப்புறம் என்ன? எங்க பின்னாடி பின்னாடி எங்கேயா விழுந்துடாது. வீடு ஏன் இப்படி புகை மூட்டமா இருக்குடா செல்லம்? ஏன் இவ்வளோ புகை மூட்டமா இருக்கு?
வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்கல்.
வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்குதா? கீழே ஃபயர் அலாரம் வருதுன்னு அவன் என்னை கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்கான்.
படுபாவி கொளுத்திட்டான்.
ஏ ஒரே ஒரு சாம்பிராணி தான், அவ்வளோதான், அது முடிஞ்சிடும், அவ்வளோதான். நல்ல வாசனை திரவியை போட்டுட்டோம்னா அவ்வளோதான். கதவை திறந்து தானே வச்சிருக்கேன்.
வெரி குட்ரா, very good, very good boy. இப்போ என்ன செய்ய போகிற? என்ன நான் வந்து கெடுத்துட்டேன் உன் சர்ப்ரைஸை? நான் நிஜமாக சர்ப்ரைஸ் ஆவேண்டி. சாப்பாடு தானே செய்கிற? உன் சாப்பாடுனாலே நான் வந்து சர்ப்ரைஸ் மட்டும்தான் ஆவேன்.
சாப்பாடு தான் வேற என்ன?
ஓகே ஓகே, இப்போ சர்ப்ரைஸை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறோம்.
சி ஆனா
Welcome to the Oos vlog. வாங்க செய்யலாம்.
வெறும் பாகு தான் எடுத்தேன், அதுக்கே இவ்வளோ வேலை.
அதுவே பெரிய வேலைடா. அதுவே நான் இல்லாமல் நீ செஞ்சது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கு. என்னதான் செய்ய போற? எதுக்கு பாகு எடுத்து வச்சிருக்கிற இப்போ?
உனக்கு பிடிச்ச குழி, அந்த கோதுமை குழி பணியாரம் பண்ணலாம். நம்ம என்ன நினச்சிருப்போம், சரி நமக்கு தெரிஞ்சது சமைக்கிறது மட்டும்தான், இதை நம்ம வச்சிருப்போம். அவன் வந்து பார்த்தோன்னே
ஏய் என்னமோ சொன்னேன், எனக்கு தப்பா விழுந்துச்சு. உனக்கு தெரிஞ்சது
இது சமைக்கிறது மட்டும்தான்,
சரிடா, உன் நம்பிக்கை உன்னை வாழ வைக்கட்டும். சரி, உனக்கு தெரிஞ்சது சமைக்கிறது தான்.
அது நம்ம செய்யலாம். அவன் பார்த்து ச அப்ப அந்த நேரம் சாப்பாடுனாலும் சாப்பிட்டானே எனக்காக செஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லுவான்ட்டுக்காக நான் அப்படி நினைச்சேன்.
நான் இப்போவும் அதாண்டி சொல்லுவேன், என்னையும் சர்ப்ரைஸ்ல சேர்த்துக்கோ, இதுல என்ன இருக்கு?
அதான் நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும்.
நான் கூட தான் நான் நினைச்சேன், அந்த ஆண்டவன் எப்படி நினைச்சிருக்கான் பாத்தியா?
நம்ம என்னப்பா செய்யறது? நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
டேய், தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
என்னப்பா செய்யறது? விதி விளையாட்டுச்சப்பா.
டேய் நாயே, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
கோகிலா கொண்டைய கட்ட ஆரம்பிச்சுட்டானா சாப்பாட்டுல அவளை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அதுதானே பாப்பா?
கொண்டைய போட்டுட்டு தான் எல்லாமே செய்ய வேண்டியதா இருக்கு. அப்பதான் நல்லா இருக்கும்.
ம், என்ன செய்ய போற? கோதுமை குழி பணியாரமா?
ஆமா
ஆனா இது நீ ஏற்கனவே செஞ்சிருக்கியே.
செஞ்சிருக்கேன்டாமா.
ஆனா சர்ப்ரைஸா செஞ்சது இல்லையா?
ஆனா சார்
சொல்லுமா, போட்டு வாடா, எல்லாத்தையும் வாடா.
டப்பாலாம் இல்லை. ஆமாம், சர்ப்ரைஸாக செய்யல.
சரி ஓகே, கோதுமை குழி பணியாரெல்லாம் இப்படி போய் இப்படி செஞ்சிடலாம். என்ன நீ?
ஆனால்
ஏய் நான் சர்ப்ரைஸ் ஆவேண்டி, நீ அந்த மனசோடே செய்.
ஐயோ கோதுமை கொஞ்சம் தானே இருக்கு.
கோதுமையே இல்லை, நீ எப்படி எந்த ஐட்டத்துல நீ சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இறங்குனியோ எனக்கு தெரியலடி. கோதுமையே எங்கேயோ கிடக்கு. இந்த இந்த கோதுமையை வச்சு தான் நீங்கள் குழிப்பணியாரம் பண்ண போறீங்களாக்கா?
இல்லை, இதோ இங்கே இருக்கு.
ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பொண்டாட்டிங்க சர்ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா புருஷங்க வாழ்க்கை நடுத்தருவில் தான் இருக்கும். ஆயிரம் தான் எங்கள் அம்மாட்ட கேட்டாலும் ஸ்டிஃபி அக்காட்ட கேட்காம நீ எதுவுமே செய்ய மாட்டே இல்லடா.
ஆ
ஸ்டிஃபி அக்கா எங்கே இருந்தாலும் வாழ்க. உங்களால் பல பெண்கள் பிழைக்கிறாங்க, அதில் இவ்வளோ ஒருத்தி.
ஆமாம்.
நீ என் உயிரை காப்பாத்துறவன்.
ம்
ஸோ கோதுமை குழிப்பணி.
மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்து
ஏய் இன்னொரு தடவை மெஷர்மெண்ட் கப்புன்னு அதை சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். சொல்ல மாட்டேல இனிமே?
எனக்கு எனக்கு அதான்
டீ கப்பில் இல்லை இல்லை அது உடஞ்ச டீ கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்துக்கோங்க, சரியா?
இல்லை, ஒரு கப் மாவு எடுத்துக்கோங்க. அதில் சதறி சதறி அப்படி எப்படியும் அரை கப் இருக்கும்.
இது ஒரு உன் அளவுல உன் அளவுல தீய வச்சு கொளுத்த ஒழுங்கா ஒழுங்கா அளவு எடுத்து போடுறீ.
அதுக்கப்புறமா அதே கப்பில் அரை அரை இது வந்து ரைஸ் ஃப்ளோர்.
ம்
பேக்கெட் ஒழுங்காக பிச்சிருந்தா கப்பில் விழும். பேக்கெட் ஒழுங்காக பிக்கலனா
இல்லைன்னா தரையில விழுவும். நான் ஒழுங்கா கல்யாணம் பண்ணியிருந்தா வாழ்க்கையில ஓட்ட விழுவாம இருந்திருக்கும்.
உனக்கு கலக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமோ? எல்லாத்துலேயும் கலக்கிறதுக்கு வந்துட்டே இருக்க.
என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேளு, எனக்கு எது ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு வந்து ஊத்துறது தான் ரொம்ப பிடிக்கும்.
கல்யாணத்துக்கு காப்புக்கு முன்னாடி பண்ணா பரவாயில்ல, காப்பிக்கு அப்புறமா பண்ணுவ.
குடிக்கிறதுல ஏது காமு காப்பி எல்லாமே ஒன்று தான்.
ஆ எல்லாம் ஒன்று தான்றியா?
உள்ளே போனால் இங்கிலீஷ் வெளியே வரும், தெரியும்ல என்னை பற்றி. When லிக்
பொண்டாட்டிக்கிட்டே எவ்வளோ தைரியமாக எவ்வளோ தெனாவட்டெல்லாம் பேசுகிறான்.
அது பேர் தெனாவட்டு இல்லை, பொண்டாட்டிக்கிட்டே எதையும் மறைக்காதது. When liquid things go inside English only comes out. Already தெரியும் உங்களுக்கு.
Ranga. And that Ranga's father's name, we don't know. I am still searching for him.
ஏன் பாப்பா இன்னும் ஆப்ரேஷனே முடியல, அதுக்குள்ளேயும் பாடையை கவுத்த மாதிரி இது என்ன பாப்பா? டிஷ்யூ போட்டு அதுக்குள்ளே பாத்திரத்தை ரெடி பண்ணிட்ட.
ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
முதல்ல அடுப்பை பற்ற வைக்கணும், அப்புறம் சட்டியை வைக்கணும்.
இல்லை, மிதமான மிதமான சூட்டில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப சூடாயிடும் அன்னைக்கு மாதிரி. ஒழுங்கா வரலன்னா என்ன பண்ணுறது?
இப்போ சூடாக இருக்கா அண்ணா? ஆமாம் சுடுதுங்க.
ஆ சூடாயிடும்.
வேறண்ணா ஊற்றுங்க.
போட்டுட்டு
கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்கா?
இப்படிதான் அந்த அக்கா சொன்னாங்க.
லைட்டாக கோந்து மாதிரி இருக்கே. அந்த அக்கா நல்லா செஞ்சிச்சு. வாய் ஒட்டிக்காதில்ல, உன் வாய் ஒட்டுற மாதிரி ஒன்று சமைக்கிறடா நீ.
ஏன்
வாயே திறக்கக்கூடாது நீ.
நான் இந்தியாவில் போய் ஒருத்தவங்களுக்கு தரலான்னு நினைக்கிறேன்.
உங்கள் அம்மாவுக்கு தானே சைலண்டில் ஓட்டிருக்கா மாமியாருன்னு சொன்னான். அம்மா உன்னையதாம்மா சொல்கிறா.
எனக்கு என்ன பயமா? வாங்க போடலாம்,
இங்கே இருக்கும் போது நீ என்ன வேணா பேசுவேடி, உன்னை பற்றி தெரியுமே.
வாங்க. தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க.
வாங்க குழிப்பணியாரத்தை பார்ப்போம்.
என்ன என்ன எழவி அது?
என்னடி வேற மாதிரி இருக்குது. சி, நீ நேற்றுக்கு என்ன சொன்ன தெரியுமா? நம்மளும் குண்டா இருக்குண்டா, நம்மளும் ஒல்லி ஆகணும்னு நான் சொல்லிட்டு இருந்த. இன்னைக்கு வந்து பார்த்தா நல்லா கொதிக்க கொதிக்க எண்ணெய், இவ்வளோ எண்ணெய் ஊற்றி நம்ம இப்படி ஸ்வீட்டு தின்னா எந்த காலத்தில் நம்ம ஒல்லி ஆகும்?
அது வேற வாய்.
ரெண்டு கொண்ட கோபிலா.
ஆசையா சாப்பிட்டுட்டு அளவா ஒரு வெயிட் ஆகிக்கணும்.
ஆ, ஏதாவது சொல்ல வரேன்னு தெரியுது, என்ன சொல்ல வரேன்னு தெரியல எனக்கு. ஸோ அக்கா ஒரு வழியாக பாதி முட்டையை கவுத்துருக்காங்க. ஏய் ஆனால் வருது போலையே, நீ சொன்ன மாதிரி தான். ஏய் ஆமாம், ஒட்டாமல் வருதுடி.
ம், வந்துடுச்சு.
போன தடவை மிஸ்டேக்லேருந்து கொஞ்சம் லேர்ன் பண்ணியிருக்கிறா போல்.
ஆமாம், ஏன்னா இந்த நான்ஸ்டிக்கு ரொம்ப சூடாயிடும்.
ஆனால் நான் மட்டும் லேர்ன் பண்ணவே இல்லை பத்தியா. திருத்த முடியாத தப்பு ஒன்று பண்ணிட்டேன்டா. என்னன்றது
ஆனா எந்த தப்பு பண்ணாத உனக்கு விதவிதமா ரக ரகமா யாரா பண்ணி தருவாங்களா?
பண்ணி தராங்கன்னு சொல்லு, வாய்க்கு ருசியான்னு சொல்ல வரல பத்தியா. உன் வாய்க்கே அது வரல. அப்புறம் இருந்து அதுலேருந்து என்ன தெரியுது?
ஆனா
பார்க்க மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு நினைப்பேன். ஏன்னா நல்லா இருக்கு, ஆனால் எல்லாமே நல்லா செய்வாவ, அப்படி கிடையாது.
ஏன்னா அடி விழுன்னு தெரியும். ஏன்
ஐயோ போச்சே.
ஓ,
என்னடி இந்த குழியில இருந்து அந்த குழி, அந்த குழியில இருந்து இந்த குழின்னு குண்டு விளாண்டுட்டு இருக்க?
இந்த குழியில கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, அதனால இந்த குழியில இருந்து இந்த குழி அப்படி போய் அது வெந்துட்டு இருக்கு பாத்தியா?
அதான் இந்த குழியில இருந்ததை இங்க கொண்டு போறதுக்கு இது ஃபுல்லா சுத்தி இங்க கொண்டு போயிருக்கா.
ஏன்னா இங்க இருக்க குழியில இருக்க எண்ணெயை குடிச்சிச்சு இது. ஸோ இருக்கிற எண்ணெயில கொஞ்சம் தாவி விட்டுட்டு இருக்கேன். நீ நல்லா வந்ததை காட்டுடா.
ஆனா நல்லா தான் வந்திருக்குது, சூப்பரா வந்திருக்குது. பஃபி பஃபியா வந்திருக்குது, நல்லா இருக்குது.
சாப்பிட்டு பாருங்க. சா
சூடா இருக்குடி, சாப்பிட்டு பாருங்களா. புரிஞ்சு போச்சு, வாய் காலி பண்ண பாக்குறா. பாப்பா சூப்பரா இருக்குது டேஸ்ட்டு.
ஆனா எண்ணெய் நிறைய தண்ணி குடிக்குது இது.
ஏய்
அவ்வளோ தாவ குடிக்குதுன்னு நினைக்கிறேன். சி, எண்ணெய் குடிக்குது.
என்னடி அது? ஸோ மிக்சிங்கில் ஏதோ சிறு பிழை பட்டிருக்குது.
என்ன எதுவும் பிள்ளை இல்லை, அது வந்து ஏங்கி இருக்கு தண்ணிக்காக. அது கோதுமை.
எதையோ பேசாத. ஸோ இதில் போட்டதில் ஏதோ எக்குத்தப்பாக ஆயிருக்கனால நிறைய எண்ணெய் குடிக்குது. ஸோ இது கம்மியாக குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க.
சரி, ஆமாம் ஆமாம்
ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக. ஆமாம் தானே?
ஆமாம்மா, ட்ரை பண்ணி பாருங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஃபைனலாக கேக் பண்ணியாச்சு. இதுதான் கேக்கு. ஆனால் இது எதுவுமே எழுத முடியாமல் போயிடுச்சு. சரி ஓகே, இதுதான் கேக்கு. அவன் வந்து காரு ஏதோ வாஷ் பண்ணணும்னு சொல்லி கீழே போயிருக்கான். அது அதுக்குள்ளேயே பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, வினேஷ்க்கு நல்லா விஷ் பண்ணி நல்லா வாழ்த்து பண்ணுங்க. ஓகேவா? அவன் நல்லா இருக்கணும், எப்போவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றத விஷ் பண்ணுங்கள். இது இதுக்கப்புறமா அவன் எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறான்? இது மணி எட்டு மணி தான் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் என்னதுன்னு தெரியும். ஓகே பாய். அவனுக்கு நீங்கள் விஷ் பண்ணுங்கள். பாய்.